Hello friends, welcome to Jollu Soru. இன்னைக்கு நம்ம கிச்சனில் பாரம்பரிய முறைப்படி ஆட்டுக்கல்ல மசாலா அரைச்சி meen kulambu செய்ய போகிறோம். ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்க, அப்புறம் நீங்களே அடிக்கடி செய்வீங்க. இன்னைக்கு நம்ம மண்பானையில் meen kulambu செய்ய போகிறோம். மண்பானையில் பண்ணக்கூடிய மீன் குழம்புக்கு ருசியே தனி. இது இட்லி, சாதம், தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி செய்யறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம் ஆட்டுக்கல்ல மசாலா அரைச்சி பாரம்பரிய முறைப்படி செய்ய போகிறோம். தேங்காய் அரை மூடி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி கட்டவிரல் அளவு, பூண்டு 15 பல் ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக இருந்தால் 20 பல் ஆட் பண்ணிக்கோங்க, பெருசாக இருந்தால் 15 பல் போதும். இது எல்லாம் நல்லா ஆட்டி மசிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள் 3 டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகாய் 20 போல் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதையெல்லாம் நல்லா மசிச்சிடுங்க. நடுவில் நடுவில் கொஞ்சம் தண்ணி தெளித்து ஆட்டுங்க. இது கூட மஞ்சள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணி நைஸாக மசிச்சிடுங்க. இப்போது சின்ன வெங்காயம் 30 பல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மசிச்சிடுங்க. புளி 2 பெரிய லெமன் சைஸில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதை கொட்டை இல்லாத புளினால் நான் இதிலே போட்டு மசிச்சிடுறேன். தக்காளி 4 போட்டு நல்லா மசிச்சிடலாம். அவ்வளோதான், நல்லா நைஸாக மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இப்போது 2 கப் தண்ணி ஊற்றி கழுவி இந்த மசாலா தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் ஜிலேபி மீனை 1.5 கிலோ சுத்தம் செய்து கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் தாளிப்பு வடகம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
வெந்தயம் வறுத்து இடித்து 10 ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு நம்ம அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம கழுவி எடுத்த மசாலா தண்ணி 2 கப் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி 2 கப் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குழம்பு கெட்டியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு 20 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இப்போது நம்ம கழுவி வச்ச ஜிலேபி மீனை போட்டுடலாம். மீன் போட்டு 2 நிமிஷம் போல் வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வேக விட்டுறாதீங்க. மீதி அந்த சூட்டிலே வெந்துடும். இப்போது நம்ம இதை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவையான meen kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.